அவந்திபுரி என்னும் ஊரில் முன்னொரு காலத்தில் தானேஸ்வரன் என்னும் ஒரு அந்தணன் இருந்தான். இவன் மிக பெரிய பாவி. இவன் செய்யாத பாவங்களே கிடையாது. கம்பளி, தோல் இவற்றை விற்று பிழப்பை நடத்தி கொண்டிருந்தான். ஒரு சமயம் இவன் வியாபார நிமித்தம் மகித்மதி என்னும் ஊரை அடைந்தான். அங்கு உள்ளவர்கள் அப்பொழுது கார்த்திகை தீபம் அனுஷ்டித்துக் கொண்டிருந்தார்கள். அங்கு ஓடிக்கொண்டிருந்த நர்மதை நதியில் எல்லோரும் ஸ்நானம் செய்வதும் வேதங்கள் ஓதுவதும் சிலர் புராணங்கள் சொல்வதும் அதை பலர் கேட்பதுமாக இன்னும் சிலர் பஜனை செய்து கொண்டிருந்தார்கள். பகவானை நினைத்து ஆடி பாடிக்கொண்டிருந்தார்கள். இதையெல்லாம் தானேஸ்வரன் பார்த்தான். அவனுக்கு அந்த ஊரிலேயே தங்க வேண்டும் போல தோன்றியது. தினம் காலை எழுந்து நதிக்கரைக்கு வருவான். அங்குள்ள காட்சிகளையெல்லாம் பார்ப்பான். சிலரோடு அலாவுவான். இப்படி ஒரு மாதம் சென்றது. திடீரென்று ஒரு நாள் நதிக்கரையில் இருந்தபோது ஒரு பாம்பு தானேஸ்வரனை கடித்தது. அவன் கீழே விழுந்தான். அங்கிருந்த பக்தர்களெல்லாம் ஓடி வந்தார்கள். சிலர் துளசி ஜலம் கொடுத்தார்கள். சிலர் ராமநாமத்தை பாடினார்கள். அவன் ஆவி பிரிந்தது. யமதூதர்கள் இவனை யமனிடம் அழைத்துச் சென்றார்கள். சித்திரகுப்தன் யமனை பார்த்து, இவன் மிகப்பெரிய பாவி என்று சொல்ல, யமன் உடனே இவனை கொதிக்கும் எண்ணெய் கொப்பரையில் போடுங்கள் என்றான். யமதூதர்கள் இவனை அழைத்துச் சென்று கொதிக்கும் எண்ணெய் கொப்பரையில் போட்டார்கள். என்ன ஆச்சரியம்! இவன் உடல் பட்டதுமே எண்ணெய் குளிர்ந்து சில்லென்று ஆகிவிட்டது. இதை கண்டு யமன் திகைத்தான். அப்பொழுது நாரதர் அங்கு வந்து சேர்ந்தார். என்ன யமதர்மா, என்ன திகைக்கிறாய் என்று கேட்டார். இந்த பாவியின் உடல் பட்டதும் எண்ணெய் குளிர்ந்து விட்டதே. இவனை பாவி என்று சொல்லாதே. இவன் எத்தனை நல்லவர்களை பார்த்திருக்கிறான் தெரியுமா? எத்தனை நல்லவர்களோடு சகவாசம் பண்ணியிருக்கிறான் தெரியுமா? அதன் காரணமாக அவர்கள் புண்ணியத்தில் ஆறில் ஒரு பங்கு இவனுக்கு சேர இவன் புண்ணியசாலியாகிவிட்டான். நரகம் இவனை ஒன்றும் பண்ண முடியாது. அப்படியானால் இவன் செய்த பாவங்களுக்கு தண்டனை? இவனை ஒரு முறை உன் நரகங்களை பார்க்கச் சொல், போதும் என்றார் நாரதர். இக்கதையின் மூலம் நல்லாரை காண்பது எத்தனை நல்லது என்று எடுத்து சொல்கிறார் பகவான் கிருஷ்ணர் பத்ம புராணத்தில். படித்ததில் பிடித்தது.